உங்கள் ஊரில் நடக்கும் கோவில் திருவிழாக்களில் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜி அவர்களின் சொற்பொழிவு நிகழ்ச்சி இந்தியா மற்றும் வெளிநாடு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு எட்டு பூஜ்ஜியம் ஆறு இரண்டு ஒன்று. பிரம்மஹத்தி தோஷ வகுப்பு மே முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று இரண்டு நாட்கள் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைன் ஜூம் மூலமாக எடுக்கப்படும். முன்பதிவிற்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஏழு மற்றும் இந்த வகுப்பில் இணைய இறுதி நாள் மே இருபத்தி ஐந்து. உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான மூன்று சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஏழு. சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கும் பிரணவ வாஸ்து நேயர்களுக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஸ்ரீகுரு ஆதித்யன் என்கிற கிருத்திக் ரோஷன் அவர்கள் நமக்கு வர இருக்கிற பிரம்மஹத்தி தோஷ வகுப்பினுடைய ஸ்பெஷாலிட்டிஸ் என்னங்கிறத அழகா எடுத்து சொல்றதுக்காக இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஓம் ஸ்ரீம் நம குருவடி சரணம், திருவடி சரணம். சொல்லுங்கம்மா.
சரி, இப்போ வந்து பிரம்மஹத்தி தோஷ வகுப்பு வெகு விரைவிலேயே வர இருக்கு.
ம்
ஆஹ் நிறைய பேர் ரொம்ப ஆர்வமா கலந்துருக்காங்க. பொதுவா இந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறது என்ன, இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதுக்கு கிளாஸ்ல என்னெல்லாம் விஷயங்கள் நடக்க இருக்கு?
ஓகேம்மா. பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, பிரம்மம் அப்படின்னா குருன்னு அர்த்தம். குரு அப்படின்னா உயிர்காரகன், ஜீவகாரகன், ஒரு ஒருத்தர் பூமியில வாழக்கூடிய விஷயம், இது எல்லாமே இந்த குருவினுடைய சம்பந்தப்பட்டு வருகிறது. அப்ப ஒரு உயிர்வதை செய்வது, பொதுவாக நம்ம வந்து ஒரு பசுவை கொல்வது, அதே மாதிரி உயிர்வதை செய்வது, அதே மாதிரி தெய்வ நிலங்களை ஆக்கிரமிப்பது. பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்துக்கு கோவிலுக்குன்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு சொத்துக்கள் அதெல்லாமே இருக்கும், அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பிரம்மஹத்தி தோஷத்தை உருவாக்கக்கூடியது. இப்ப இந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறது மனிதனுக்கு மட்டுமில்லை, தெய்வத்திற்கே இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருக்கு. அப்ப தெய்வம்னு எடுத்தோம்னா பெரும் தெய்வங்கள் சொல்லக்கூடியது சிவன், விஷ்ணு, ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேர்த்துக்குமே பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருக்கு. அப்ப ஒரு தெய்வத்திற்கே பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இந்த பூமியில் வாழக்கூடிய மனிதர்கள் எம்மாத்திரம், அப்ப அவர்களுக்குமே இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா பிரம்மாவினுடைய தலையை கொய்தர்றார். அப்போ ஒரு கோபத்தினுடைய எல்லையில அவர் என்ன பண்றாரு, ஒரு உயிர்வதை செய்யறார். அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கே பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. உயிர்வதை செய்தாலே பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லியிருக்கேன். அப்ப சிவபெருமானுக்கும் அது விதிவிலக்கல்ல. அப்ப சிவன் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த பூலோகத்துக்கு வருகிறார். பொதுவா பாவம் செஞ்சவங்க எல்லாருமே இந்த பூமிக்கு தான் வந்தாகணும்.
பூலோகத்தில் மானிடராய் பிறக்க வேண்டும்.
ஆமா, அது மாதிரி சிவபெருமானுமே இங்க வருகிறார். அந்த உயிர்வதை, அந்த பிரம்மஹத்தி தோஷம் அவரை திருவூடு ஏந்த வைக்கிறது.
உலகத்திற்கே படியளக்கும் ஈசனுக்கே இந்த நிலைமை.
ம்.
அப்ப அந்த பிரம்மஹத்தி தோஷம் இறைவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்திருக்கிறது. அப்ப எல்லா இல்லங்களிலுமே சிவபெருமான் போய் திருவோடு ஏந்தி உண்ணக்கூடிய ஒரு நிலைமை. அப்ப பிரம்ம கபலம் கபாலம் இருக்குங்க இல்லையா, அதுதான் அவருக்கு திருவோடா மாறி இருக்கு. அந்த பிரம்ம கபாலத்துல எவ்வளவு உணவு போட்டாலுமே அது விழுங்கிடுது.
ம்.
அப்ப இவர் பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய செல்வங்கள் அனைத்துமே இழக்கிறார் சிவபெருமான். தன்னுடைய செல்வங்கள் அனைத்தையுமே மகாலட்சுமிகிட்டையும் குபேரட்டையும் கொடுத்துட்டு பூலோகத்துக்கு வந்து திருவோடு ஏந்தி அன்னத்திற்கு திருவோடும் ஏந்தும் நிலை சிவபெருமானுக்கு ஏற்பட்டுகிறது இந்த பிரம்மஹத்தி தோஷத்தினால். அப்ப எல்லா வீடுகளிலும் போய் சிவபெருமான் இந்த மாதிரி பிச்சை எடுத்து உண்ணக்கூடிய ஒரு நிலைமையை இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுத்திருக்கிறது. அப்ப இந்த பிரம்மஹத்தி தோஷம் எப்பேற்பட்ட ஒரு தாக்கத்தை ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறது அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி ராமபிரான் அவர் வந்து என்ன உயிர்வதை செய்திருக்காரு எல்லாத்துக்குமே தெரியும், ராவணனை கொன்றது. ஆனா அவர் ஒரு நல்லதுக்காக தான் அந்த காரியத்தை செய்திருக்கிறார். இந்த பூலோக நன்மைக்காக ராவணனை கொன்றிருக்கிறாரு. அசுரராக இருந்தாலும் கூட ஒரு உயிர்வதை என்பது ஒரு தவறு தான்.
ஆமா.
அப்ப அவருக்குமே அந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. அப்ப அவரே அந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு நீக்கிறதுக்கு வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்துதான் அதை நீக்கியிருக்கார். அப்ப ஒரு மனிதன் ஒரு இறைவனுக்கு இந்த அளவுக்கு இந்த தாக்கத்தை இந்த பிரம்மஹத்தி தோஷம் தருகிறது. மனிதனுக்கும் இந்த தாக்கத்தை எப்படி ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்ப ஒரு சில கிரக சேர்க்கைகள் இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை ஜாதகத்தினால் கண்டறிய முடியும். அப்ப குரு சனி, குரு RAGU இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகளுமே நமக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை ஏற்படுத்தும். ஜாதகத்துல இந்த கிரக சேர்க்கைகள் இல்லைனால் கூட அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள், வினைகள் அது எல்லாமே இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை ஏற்படுத்தும்.
நிச்சயமாக.
நிச்சயமாக.
இப்ப நீங்க வந்து ஜாதகம் வச்சு சொன்னீங்க.
ம் ம்
நிறைய மாணவர்கள் என்னன்னா எங்க கிட்ட ஜாதகம் இல்லையே, நாங்க அப்புறம் எப்படி இந்த வகுப்புல வந்து இணையறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதற்கு
கேட்டு ஓகேம்மா. இப்போ என்னன்னா நமக்கு நடக்கக்கூடிய சமிக்கைகள் ஜாதகம் இல்லைன்னா கூட நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் சிறப்பாக இருக்கணும் இல்லையா?
நிச்சயமாக.
அப்ப நமக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுவதனால் இருக்கக்கூடிய அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா புத்திர தடை.
ம்.
எவ்வளவு விஷயங்கள் நம்ம நம்மளோட திறமை சிறப்பாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் நம்ம செய்தாலும் கூட நமக்கு ஒரு முன்னேற்றம் இல்லாத நிலைமை, தொழில் தடை, இது எல்லாமே இந்த பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய அறிகுறிகள்.
ஆமா.
இது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ விஷயங்கள், உயர்கல்வியில் தடை, ஆலய வழிபாட்டில் நிறைவில்லாத தன்மை, ஒரு ஆலயத்திற்கு போறப்ப விபத்து ஏற்படுவது, அடிக்கடி அறுவை சிகிச்சைகள், அதாவது ஒரு ஜீவன் வாழ்வதற்கே ஒரு கடினமான நிலைமையை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த பிரம்மஹத்தி தோஷம்.
ம். ம்.
ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள், தொழில் முடக்கம், இந்த அறிகுறிகள் எல்லாமே இந்த பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய அடிப்படை தான்.
ஓகே.
அப்ப இந்த அறிகுறிகள்லாம் இருந்தாலே நமக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இந்த பிரம்மஹத்தி தோஷம் என்பது நம்மளை வந்து திருவோடு ஏந்து வைக்கக்கூடிய நிலைமையை தான் கொடுக்கும் இறுதியில்.
நிச்சயமாக. கண்டிப்பாக. எப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆனாலும் இறுதியில அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.
ஆமா, சேர்க்கும்.
ம்.
ஏன்னா அந்த சிவபெருமானுக்கு அந்த நிலைமையை கொடுத்துருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மனிதனுக்குமே அந்த நிலைமையை தான் அது கொடுக்கும்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக. இப்ப இந்த வகுப்புல சேரணும் அப்படின்னா நீங்க வந்து சொல்லிட்டீங்க ஜாதகம் இல்ல சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கப்புறமா அவங்களுக்கு எந்த மாதிரி தீர்வுகள் கிடைக்க போகுது?
ஓகே, இப்பமா குருஜியுடைய ஸ்பெஷாலிட்டியே நட்சத்திரத்தை வைத்து தான் ஒரு பெரிய விஷயங்கள், எவ்வளோ பெரிய சா தோஷமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட முக்கியமான தோஷங்கள் பதிமூணு தோஷங்கள் இருப்பதாக புராணங்கள் சொல்கிறது.
ஆமா,
அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு தோஷம் தான் இந்த பிரம்மஹத்தி தோஷம். தோஷம் அப்படின்னா இரண்டு கிரக சேர்க்கைகள், தீய கிரக சேர்க்கைகள் இணைவு தான் நமக்கு தோஷமாக மாறுகிறது. அந்த பதிமூணு தோஷங்கள்ல ஒரு மிக கொடிய தோஷமாக உயிர்வதை சொல்லப்படுகிறது. அந்த உயிர்வதை செய்பவர்களுக்கு தான் பிரம்மஹத்தி தோஷம் உருவாகும். அப்ப நம்ம ஒரு உயிரை எந்த அளவுக்கு நம்ம துடிக்க துடிக்க வதை செய்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுவோம் இந்த பூலோக வாழ்க்கத்தில்.
நிச்சயமா,
அப்ப எல்லாத்துக்குமே ஒரு நம்ம செய்த தவறுகள் எல்லாத்துக்குமே ஒரு பிராயச்சித்தம்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா எல்லா விஷயங்களுக்குமே எப்படியா இருந்தாலும் தவறு செய்திருவோம்.
கண்டிப்பாக.
அதுக்கு மன்னிப்புன்னு போயிட்டோம் அப்படின்னா இறைவன் கண்டிப்பாக அதற்கு நமக்கு ஒரு விடை கொடுத்துருவார். அது மாதிரிதான் இந்த பிரம்மஹத்தி தோஷம் உள்ள ஜாதகர்கள் நான் சொன்னக்கூடிய அறிகுறிகள், குருஜி வீடியோல நிறைய அறிகுறிகள் சொல்லியிருப்பார் இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு. இந்த அறிகுறிகள் இருப்பவர்கள் எல்லாமே இந்த ஒரு வகுப்பு அவர்களுக்கு ஒரு விடையாக இருக்கும். ஒரு பரிகார சூட்சமும் நிறைந்த வகுப்பு இந்த வகுப்பு, பிரம்மஹத்தி தோஷ வகுப்பு.
ஓகே,
நட்சத்திரம் பொதுவாக குருஜி வந்து நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் பரிகாரங்கள் சொல்வார். ஒவ்வொருத்தினுடைய நட்சத்திரத்தின் அடிப்படையில் இந்த இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை எவ்வாறு நீக்கலாம், ஏன் நட்சத்திரத்தை குறிப்பிட்டு சொல்றார் அப்படின்னா நட்சத்திரங்கள் மட்டும்தான் நம்மளுடைய விதியை மாற்றக்கூடியது. ஏன்னா நட்சத்திரத்துடைய அதிபதி பிரம்மதேவன். இந்த வகுப்பின் பேரே பிரம்மஹத்தி தோஷம்.
பிரம்மஹத்தி தோஷம்.
அப்ப பிரம்மா தான் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றுகிறார். அதனுடைய அடிப்படையில பிரம்மாவின் அதிபதியாக இருக்கக்கூடிய, நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பிரம்மாவின் வழியிலே சென்று இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு அருமையான வகுப்பு இந்த வகுப்பு. ஜாதகர் இல்லாதவருக்கும் அதற்கான பரிகார சூக்ஷமங்கள், பரிகார ஆலயங்கள் எல்லாமே தனிப்பட்ட முறையில் இந்த வகுப்பில் குருஜி எடுக்க இருக்கிறார்.
ஓகே, இது என்னைக்கு நடக்க இருக்கு, எப்படி நடக்க இருக்கு, இதற்கான கட்டணங்கள் என்ன அப்படிங்கிறது நேயர்களுக்கு சொல்லுங்க.
ஓகேம்மா, இந்த வகுப்பு வந்து மே முப்பது, மே முப்பத்தி ஒன்று. குருஜி போடக்கூடிய ஒவ்வொரு வகுப்புகளுக்கு பின்னாடியும் ஒரு காரணமும் சூக்ஷமமும் இருக்கும். ஏன் இந்த மாதத்துல குருஜி தேர்ந்தெடுத்திருக்கிறாரு வைகாசி மாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாசம் அப்படிங்கிறது ஜோதிடத்தின் அடிப்படையில வைகாசி அப்படிங்கிறது ரிஷபராசியை குறிக்கக்கூடியது.
ஆமா,
ரிஷபராசியிலே சந்திரன் உச்சம். ஒருவருடைய மனதை தெளிவுபடுத்துவது தான் சந்திரன். அப்ப ரிஷபராசியில் சந்திரன் உச்சம், வைகாசி மாசத்தில் சந்திரன் உச்சமாக இருப்பார்.
சந்திரன் உச்சம்.
அந்த ஒரு சந்திரன் உச்சமாக இருக்கும் பொழுதுதான் குருவினிடமிருந்து நாம் பெறக்கூடிய ஆலோசனைகள், பரிகாரங்கள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா சந்திரனுடைய வீடான கடகராசியில் தான் குரு உச்சமடைகிறார்.
ஆமா,
அப்ப இந்த வைகாசி மாசத்தை தேர்ந்தெடுத்து குருஜி இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருப்பவர்களுக்கான தீர்வை சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த பரிகாரங்கள் வெற்றி அடையும். இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை ஜூம் ஆன்லைன் வகுப்பாக எடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மாணவர்கள் சேர்க்கை வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருக்கிறார்கள். இந்த வகுப்பினுடைய மாணவர்கள் மொத்தம் ஆயிரம் பேர் மட்டும்தான் நம்ம அலோவ் பண்ண முடியும். ஏன்னா இப்போ ஐநூறு மேற்பட்டு வந்துட்டாங்க. ஸோ சீக்கிரம் முன்பதிவு பண்பவர்கள் மே இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்து இந்த வகுப்பை அட்டன் செய்து கொள்ளவும். இந்த வகுப்பினுடைய கட்டணம் மிக மிக குறைந்த கட்டணம் ஆயிரத்தி நூத்தி எண்பது மட்டுமே. இந்த வகுப்பானது சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மாணவர்களுக்கும் ஆண்டு சந்தா கட்டணம் செலுத்தியவர்களுக்கும் இந்த வகுப்பானது இலவசமா.
கண்டிப்பா. ஏன்னா நேயர்கள் எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், நாங்கள்லாம் எப்படி மாணவர்களா இதுல சேர்றது? ஏன்னா ஒவ்வொரு வகுப்பும் வந்து மாணவர்களுக்கும் சரி, அந்த ஆண்டு சந்தா இருக்கிறவங்களுக்கும் சரி, அந்தந்த மாதத்திற்கான ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாமே அழகா வகுப்பா கொண்டு போயிட்டு இருக்கார் குருஜி. அதற்கான தனிப்பதிவு நிச்சயமாக கொடுக்கலாம். ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் இந்த அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை தவறு விடாதீங்க. ஏன்னா ஜாதக ரீதியாக ஜாதகமே இல்லைனாலும் சில சூட்சமங்கள், அதே மாதிரி அறிகுறிகள் வச்சு நமக்கு அந்த பிரச்சனை இருக்குங்கிறத குருஜி அழகா நிறைய பதிவுல நிறைய இடங்கள்ல அவர் சொல்லியிருக்காரு. இந்த பிரம்மஹத்தி தோஷம் நமக்கு மட்டும் இல்லை, பிறந்த குழந்தைக்கு கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கு. தவற விடாம இந்த வகுப்புல நீங்க அட்டன் பண்றதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனை மட்டும் இல்லை, அடுத்து இருக்கிற தலைமுறையினுடைய பிரச்சனையும் ஈஸியா நீங்களே மாற்ற முடியும். ஸோ ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி பிரம்மஹத்தி தோஷ வகுப்புல உடனே வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஏன்னா மே இருபத்தி ஐந்தோட ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ்ட், அதற்கு மேல பதிவுகள் எடுக்கப்பட மாட்டாது. அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வகுப்பு சம்பந்தமாகவும் நம்ம வாஸ்து சம்பந்தமான பதிவும் நேயர்களுக்கு தரலாம் சார். நன்றி.
நன்றி.